Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ஒரு சில டைமில் ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த டைமில் வந்து வீட்டில் எந்த ஸ்வீட்டும் இருக்காது. உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற டைமில் டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் அளந்தெடுக்கிறீங்களோ அதே கப்பால் மற்ற அளவுகளையும் அளந்தெடுத்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 3லேருந்து 4 நிமிஷம் இது இருக்கட்டும். இப்போ பால் வந்து நல்லா காஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இடையில ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. பால் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட நான் வந்து ஒரு 6 முந்திரி பருப்பு சேர்க்குறேங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து அரைக்க முடியலன்னா நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம் இன்னும் கொஞ்சம். இது கூடவே இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக கெட்டியாக வந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து மொத்தமாக நெய் பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு பேனில் வந்து ஒட்டாத அளவுக்கு நல்லா திரண்டு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே திக்காய் வந்துருச்சு. நம்மளுக்கு பேன்லேயே கொஞ்சம் ஒட்டாத அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா திரண்டு வரணும். இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா வந்து திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ கடைசியாக நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுட்ராக இல்லைன்னா நீங்கள் அரைக்கும் போது 2 ஏலக்காய் வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ட்ரேக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாத மாதிரி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவி கொஞ்சமாக மேலே வந்து நட்ஸ் வந்து சேர்த்துருக்கேங்க. நட்ஸ் வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா சமன்படுத்தி விட்டுக்கோங்க.
இப்போ இதை நல்லா சமன்படுத்திட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது லைட்டாக வந்து இந்த மாதிரி தட்டி விட்டிங்கனாவே நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.